ஒரு சாயல் ஹண்ட்ரட்ல மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன்னா இந்த படத்தில் எல்லா கேரக்டரோட பெர்ஸ்பெக்டிவ்ல வேற மாதிரி இருக்கும். அண்ட் இதில் நிறைய கிரே ஷேட்ஸ், பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ் இருக்குது. கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. இது ஒரு genre shifting film, so romantic த்ரில்லருன்னு சொல்லலாம். ஸோ ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பதிலுக்கு கண்டிப்பாக இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ராஜ், நீங்க தொடர்ந்து இதே மாதிரி ஒரு கேரக்டர் வரையா பண்ணியிருக்கீங்க. அஜித் சார் கூட கூட அதே மாதிரி தான் தம்பியா பண்ணியிருக்கீங்க. இப்போ அஜித் சார் படமும் ரிலீஸ் ஆகல, அதே டைம்ல உங்க படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது இப்போ எப்படி பாக்குறீங்க அதை?
சார், நான் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு last one year one and half இயர்ஸாக வேறு டிஃப்ரெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது சார். கொஞ்சம் பாசிட்டிவ் கேரக்டர்ஸ், லீட்ஸாக அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரி கொஞ்சம் இன்டென்ஸாக, கொஞ்சம் நெகட்டிவ், கிரே ஷேட் அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஆஹ் இது மா இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறதுல ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கு. அண்ட் சார் படத்துல நான் எந்த கேரக்டரும் பண்ணல. போன போ சார் ரெண்டு படம் முன்னாடி தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுல எந்த கனெக்ஷனும் இல்லை.
கீதா மேம், நீங்க கீதா மேம் நீங்க மேம் நீங்க தொடர்ச்சியா வந்து படம் பண்றீங்க. ஆனா எல்லா படமும் சக்சஸ்ஃபுல் ஆகுது, நல்லாவும் இருக்கு. ஆனா வந்து உங்களை வந்து டோட்டலாவே வந்து மாமியார் கேரக்டர்லேயே ஒரு விஷயம் காத்துன்னு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஓகே, மக்கள் மனசுல பதிகிறேன். ஸோ அந்த அந்த அஹ், நிறைய பேர் வந்து அஹ், அவங்க வீட்டு நடுக்கூடத்துல என்னை வச்சு பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டார்னு ஒரு படம் வந்த பிறகு ஒரு பத்து பேர் எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க சின்ன வயசுல அவங்களும் அவங்க அம்மாவும் இருந்த மாதிரி அப்படியே இருக்கீங்க. நிச்சயமா அந்த பத்து பேரும் வேற வேற மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அதனால இப்போ அவங்கள ஒருத்தரா பார்க்குறாங்கன்ற இதுல இருந்து நான் சொன்ன மாதிரி நிறைய கேரக்டர் ரோல்ஸ், வித்தியாசமான ரோல்ஸ், வில்லத்தனமான ரோல்ஸ். இப்பயே சொன்னா சஸ்பென்ஸ் ரிவீல் ஆகிடும். இவருடைய படத்துலயே நல்ல த்ரில்லர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரோல்ஸ்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கு. I think அந்த அது அஹ், நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலா.
அரவிந்த், ஸோ தர்புகா சிவா வந்து ஒரு யூனிக்கான ஒரு மியூசிக் டைரக்டரு.
சொல்லுங்க.
ஸோ எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கும் வராதுக்கு காரணம் என்ன?
இல்லை, ஆக்சுவலி அவருக்கு வரக்கூடாது, அவாய்ட் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷன் இல்லை. அவர் ஆக்சுவலி பயங்கர ப்ரீ ஆக்குபைடாக இருக்காரு. ஏன்னா ஒரு பக்கம் அவரோட படத்துக்கான ஸ்கிரிப்ட் இது பண்ணிட்டு டைரக்ஷனுக்கு வந்து லொகேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. I think வந்து என்டையர்லி இது ஓவர்சீஸில் எடுக்கிற படம்னு நினைக்கிறேன் அது. ஸோ அதுக்கான இது பண்ணிட்டு இருக்காரு. பட் அதர்வைஸ் வந்து நம்ம எப்போனா ரீச் பண்ணலாம், ரீச் பண்ணி அவர்கிட்ட பேசலாம், இது பண்ணலாம். ஆஹ் ரொம்ப ரிசர்வ் டைப். அது நம்ம யூஸ்வலாக பார்க்குற ஒரு ஜோனில் அவர் இருக்கவே மாட்டார். அவர் டோட்டலி என்னன்னா ரொம்ப லிமிட்டட் அவரோட சர்க்கிள்ன்றது. நம்மக்கிட்டே வந்து இப்போ இதுனா அப் டு the point என்னவோ அதை பேசிட்டு தென் அவர் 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 வேலையை பார்க்க போயிடுவார். ஸோ அதர்வைஸ் பர்பஸ்ஃபுல்லாக அதுவும் கிடையாது. சொல்லுங்க.
கிஷன் தாஸ் அதே தான்.
எதுக்கு எது எதுக்கு அதாவது மொத.